அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏகழ்வாறு முய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடிய பெரியாழ்வார் கிருஷ்ணாவதார சேஷிதங்களையெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக அனுபவிக்கின்ற பெரியாழ்வார் சீதக்கடலுள் என்கிற திருமொழியிலே கண்ணபிரானுடைய ஓரோரு அவயவமாக அப்படி காட்டிக்கொண்டு இதை எல்லோரும் வந்து பாருங்கள் பாருங்கள் என்று யசோதை அழைத்த அந்த சொற்களையே கொண்டு சொல்லுவதாக இப்படி அற்புதமான பதிகம் அமைந்திருக்கிறது. அதிலே இப்பொழுது நாம் அந்த எம்பெருமானுடைய ஒரு அவயவத்தை பெரியாழ்வார் அனுபவிக்கிறார். அந்த பாசுரத்தை நாம் பார்க்க போகிறோம்.
களித்து வசுதேவர் தம்முடை சித்தம் பிரியாத தேவகிதன் வயிற்றில்.
அத்தத்தின் பத்தானால் தோன்னி அவச்சுதன் முத்தமிருந்தவா காணீரே முகிழ்நகையீர் வந்து காணீரே.
இந்த பாசுரத்திலே எந்த அவயவத்தை சொல்லுகிறார் என்றால், கண்ணபிரான் மிக மிக சிறிய குழந்தை ஆகையினாலே அவனுடைய அந்த ரகசிய பிரதேசம் என்று சொல்லப்படுகின்ற ஆண் குறி அதையே வர்ணிக்கிறார் இந்த பாசுரத்திலே. முத்தம் என்கிறது, முத்தம், சன்னம், மொட்டு என்னெல்லாம் சில சொற்களாலே ஆழ்வார்களாலே இந்த அவயவமானது வணங்கப்படுகிறது. அது வழங்கப்படுவது அந்த சொல் சாதாரணமாக ஒரு வாலிபனாயிருக்கிறவனாயிருந்தால் அவனை குறித்து இப்படியெல்லாம் சொல்ல மாட்டார்கள். ஆனால் வேடிக்கையாக இப்படி கூட சொல்லுவதுண்டு. முக்தம் என்கிற வட சொல்லுக்கு விடப்பட்டது என்று அர்த்தம். ஆ, இது சொல்லக்கூடாத விஷயம்தான். அது தமிழிலே வருகிற பொழுது முத்தம் என்று ஆகிவிட்டது என்று கூட வேடிக்கையாக சொல்லுவதுண்டு. ஆனால் அது கண்ணபிரானுடைய அந்த ஆண்குறியை இந்த பாசுரத்திலே குழந்தையினுடைய ஆண்குறியை கூட எல்லோரும் வர்ணிப்பதுண்டல்லவா? இங்கே கண்ணபிரானுடைய அந்த முத்தம் இருந்தவா காணீரே என்கிறார். அதை மறைத்துத்தான் சொல்ல வேண்டும். எப்படி சொல்லுகிறார் என்னால், மத்தக்களிற்று வசுதேவர் தம்முடை என்று முதலிலே வசுதேவருடைய மனதிற்கு இனியவளான தேவகி, அந்த தேவகியினுடைய குழந்தை கண்ணன் என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார். அந்த வசுதேவர் எப்படிப்பட்டவர் என்னால், மத்த களிறு வசுதேவர், மதம் பிடித்த களிறு போன்றவர்.
அல்லது மதம் பிடித்த யானைகள் பலவற்றை உடையவர் என்று எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். ஏன்னா ஒரு பெரிய அவர் அரசராக இருந்தபடியினாலே மத்த களிறு, களிறு என்றால் யானை, ஆக மத்த களிற்று வசுதேவர் தம்முடை சித்தம் பிரியாத தேவகி, அவருடைய சித்தத்தை ஒருபோதும் பிரியாதவள் தேவகி. அவர் என்னன்னு சொன்னாரோ அதையெல்லாம் கேட்டாள் அல்லவா. சிறையிலே வைப்பது என்று வந்தவுடனே தன்னுடைய கணவனோடு தானும் சேர்ந்து சிறையிலே இருந்தாள். கண்ணனை கொண்டு போய் திருவாய்ப்பாடியிலே விட்டுவிட வேண்டும் என்று யசோ அதாவது யசோதை நந்தகோபரிடத்திலே விட்டுவிட வேண்டும் என்று அவர் நினைத்த பொழுது அதற்கும் இணங்கினாள். இப்படி எல்லாவற்றாலும் அந்த தேவகியானவள் அந்த வசுதேவருடைய ஒரு அபிப்பிராயத்தையே பின் சென்றவள் ஆகையினாலே அந்த வசுதேவர் தம்முடை சித்தம் பிரியாத தேவகி என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு பதிவிரதா சிரோமணியான தேவகி தன் வயிற்றில் அத்தத்தின் பத்தாம் நாள் தோன்றிய அச்சுதன். இதுதான் கண்ணனை சொல்லுகிற வார்த்தை. ஹஸ்தம் என்கிறது நட்சத்திரம், அதற்கு பத்தாம் நாள் தோன்றிய அச்சுதன் என்று கண்ணனை சொல்லுகிறார். அத்தத்தின் பத்தாம் நாள் என்றால் எது என்று கேட்டால் நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தேழு, அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். அதிலே கண்ணபிரானுடைய நட்சத்திரம் எது என்று கேட்டால் அவன் ஆவணி மாசத்திலே அஷ்டமி திதியிலே ரோஹிணி நட்சத்திரத்திலே அவதரித்தான் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. ஆக கண்ணபிரானுடைய திருநட்சத்திரம் ரோஹிணி தான். ஆனால் பொதுவாக மகாவிஷ்ணுவனுடைய நட்சத்திரம் திருமாலுக்கு எது நட்சத்திரம் என்று கேட்டால் அது திருவோணம் என்கிற நட்சத்திரம். மிகவும் ஆச்சரியமாக இந்த அத்தத்தின் பத்தாம் நாள் என்று தெரிவித்தார். ஹஸ்தம் என்கிறது ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு பத்தாம் நாள் என்று சொல்லிவிட்டார். அவர் ரோகிணி என்றும் சொல்லல, திருவோணம் என்றும் சொல்லல, அஸ்தத்திலேருந்து பத்தாம் நாள்னு சொன்னார். இதுல என்ன ஆச்சரியம் என்றால் அஸ்தத்திலிருந்து கீழாக எண்ணிக்கொண்டு வந்தோமானால் ரோகிணி பத்தாவது நாள், அஸ்தத்திற்கு பிறகு எண்ணிக்கொண்டு வந்தோமானால் திருவோணம் பத்தாம் நாள். எது கண்ணனுடைய திருநட்சத்திரம் என்றால் இரண்டும் தான் என்று சொல்லலாம். ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்வசு, புஷ்யம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம் என்று சொல்லுகிற பொழுது ஹஸ்தத்திலிருந்து தலைகீழாக எண்ணினால் ரோகிணி, அதுதான் பத்தாம் நாள். அஸ்தத்திலிருந்து எண்ணினால் ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், திரு உத்தராடம், திருவோணம் என்று எண்ணுகிற பொழுது பத்தாவதாக இப்படி வருகிறது. ஏன் குறிப்பாக இதுதான் திருநட்சத்திரம் என்று சொல்லாமல் பெரியாழ்வார் மறைத்து சொன்னார் என்று நமக்கு ஐயம் எழலாம். இதனுடைய சந்தேகத்தை தெளிவிக்கும் விதமாக மணவாள மாமுனிகள் தம்முடைய வியாக்கியானத்தில் மிக அற்புதமாக காட்டுகிறார். என்ன காட்டுகிறார் என்றால், இவர் பெரியாழ்வார் மங்களாசாசன பரர் ஆகையினாலே எம்பெருமானுக்கு யாராலே என்ன ஆபத்து வந்து விடுமோ என்று அஞ்சுகிறவர் ஆகையினாலே நட்சத்திரத்தையும் மறைத்து சொல்லுகிறார் என்றார். என்ன காரணம் என்னால், யாராவது கண்ணனுக்கு தீங்கு விளைவிக்க வேணும் என்று நினைக்கிற பொழுதோ அவர்கள் என்ன செய்வார்களாம், அந்த காலத்திலே அபிச்சாரம் என்று ஒரு யாகம் செய்வதுண்டு. அதாவது இந்த காலத்திலே சூன்யம் வைப்பது என்று சொல்லுகிறாரே, அதுபோல அந்த காலத்திலே இவனுக்கு கெடுதல் உண்டாக வேணும் என்று செய்யக்கூடிய யாகங்கள் எல்லாம் உண்டு. அப்படி யாகம் செய்க, அந்த யாகத்திற்கு தான் அபிச்சாரம்னு பேரு. அப்படி செய்கிற பொழுதோ இன்ன நட்சத்திரத்திலே பிறந்தவனான இன்ன பெயரை உடையவனான இவனுக்கு தீங்கு உண்டாக வேண்டும் அப்படின்னு இவர்கள் சொல்லுவார்களாம். அப்போ அந்த நட்சத்திரத்தை சொல்லிவிட்டால் அவ தீங்கு செய்பவர்களுக்கு ரொம்ப சுலபமா போயிடுமே, இவனுடைய நட்சத்திரத்தை சொல்லி அவ அபிச்சாரம் பண்ணிடுவாளே, அதனால என்ன பண்றதுன்னா நாம் நட்சத்திரத்தையே சொல்லாமல் மறைத்து விடுவோம் என்று அவனுக்கு ஆபத்து வரக்கூடாது என்பதனாலே ஸ்பஷ்டமாக அதை ரோகிணி என்றோ சிரவணம் என்றோ தெரிவிக்காமல் அத்தத்தின் பத்தாம் நாள் என்று தெரிவித்தாராம். இவர் தெரிவிக்கவில்லை என்றால் அந்த நட்சத்திரம் யாருக்கும் தெரியாதா, புராணங்களிலே இருக்கிறதே என்றெல்லாம் நாம் கேட்கலாம். ஆனால் அப்படியல்ல, இந்த அவருடைய மனப்பாங்கை நாம் பார்க்க வேண்டும். பெரியாழ்வார் எம்பெருமானுக்கு யாராலும் எந்த தீங்கும் வரக்கூடாது என்று நினைக்கிறவர் ஆகையினாலே அவர் அப்படித்தான் இருப்பார். அத்தத்தின் பத்தானாள் தோன்றியவச்சுதன் முத்தமிருந்தவா காணீரே. அவனுடைய அந்த கட்டிப்பிரதேசத்திலே இருக்கக்கூடிய அவயவம் அது நீங்கள் பாருங்கள், அந்த ஆண்குறி அதை பாருங்கள் என்று சொன்னாராம். சொன்ன உடனே இந்த யசோதை சொன்னாள் என்ன வைத்துக் கொள்ளுங்கள். இங்கேருந்து இந்த பெண்களெல்லாம் வந்தா என்னதான் குழந்தையா இருந்தாலும் கூட இந்த அவயவத்தை சொன்ன உடனே அவர்கள் ஒரு புன்முறுவல் பூத்தார்களாம் அந்த பெண்கள் எல்லாம். உடனே முகிழ் நகையீர் வந்து காணீரே, அழகான நகை, நகை என்னால் புன்சிரிப்பு, புன்சிரிப்பு உடையவர்களே வந்து பாருங்கள், கண்ணனுடைய அழகை இந்த இடத்திலே வந்து பாருங்கள் என்று இந்த பாசுரத்திலே அழைத்தார். அடுத்தது பாசுரம், அந்த அடுத்த பாசுரத்திலே என்ன தெரிவிக்கிறார் என்னால் எம்பெருமானுடைய மருங்கு என்கிறார். மருங்கு என்னால் இடைப்பிரதேசம், இடுப்பு என்று சொல்லலாம். அந்த மருங்கை பற்றி ஒரு பாசுரத்திலே அடுத்த பாசுரத்திலே அனுபவிக்கிறார் பெரியாழ்வார்.
இருங்கை மதகளிரே ஈர்க்கின்றவனை பருங்கிப் பறித்து கொண்டோடும் பரமந்தன்.
நெருங்கு பவளமும் நேர் நானும் மொத்தும் மருங்குமிருந்தவாகானீரே வானுதலீர் வந்து காணீரே.
என்று அழைக்கிறார். அதாவது இந்த பாசுரத்தில் என்ன சொல்றார்? இருங்கை மதகளிரு ஈர்க்கின்றவனை. அதாவது உண்மையாக பார்த்தால் இந்த சரித்திரம் என்கிறது பிற்காலத்திலே நடந்த சரித்திரம். கண்ணபிரான் திருவாய்ப்பாடியிலே வளர்ந்தான். அவனை கொல்வதற்காக கம்சன் பல பல அசுரர்களை எல்லாம் அனுப்பித்தான். ஆனால் அந்த அசுரர்கள் யாவருமே கண்ணனிடத்திலே ஒன்றும் செய்ய முடியவில்லை. மாறாக அவர்கள்தான் மாண்டு போனார்கள். பார்த்தான் கம்சன், இந்த கண்ணனை நாம் ஆள்களை அனுப்பி வதம் பண்ண முடியாது, என்ன செய்வோம்? நம்முடைய கண்வட்டத்திலேயே அவனை வரவழைத்து ஏதாவது செய்து அவனை மாய்த்து விடுவோம் என்று நினைத்தான் தீய புந்தி கஞ்சன். அதற்காக என்ன செய்தான்? ஏதோ ஒரு தனுர் யாகம், அதாவது விற்பெரு விழவு என்று ஒரு வில்லை வைத்து ஏதோ யாகம் செய்வதாக ஏற்பாடு செய்து அதற்கு தன்னுடைய மருமகனான கண்ணனை அழைப்பது போலே அவர் அக்ரூரை விட்டு நீர் போய் அழைத்து வாரும் என்றான். கண்ணனும் பலராமனுமாக மதுரா நகரத்துக்கு உள்ளே வருகிறார்கள். அப்பொழுது கம்சன் என்ன பண்ணி இருந்தான் என்னால், அங்கே அவனுடைய பட்டத்து யானை, கம்சனுடைய பட்டத்து யானை, அது கோலையா பீட்டம் என்று பெயர் அதற்கு. அந்த பட்டத்து யானைக்கு வேண்டிய அளவு மாதக திரவியங்கள், கள் போன்ற வஸ்துக்களை எல்லாம் அதுக்கு கொடுத்து விட்டான். அதனால் அது மதம் பிடித்து உருமிக் கொண்டிருக்கிறது, கர்ஜித்து அது பிளிறிக் கொண்டிருக்கிறது அந்த ஆணை. அது போராத குறைக்கு அந்த ஆணையின் மேலே ஒரு பாகனம் ஏறி உட்கார்ந்து அதை வேகமாக செலுத்தி கொண்டிருக்கிறானாம். அப்பொழுதுதான் கண்ணன் எதிரிலே வருகிறான். கம்சனுடைய கெட்ட எண்ணம் என்ன தெரியுமோ? அந்த யானையானது எப்படியும் கண்ணனை துவம்சம் செய்துவிடும் என்றுதான் நினைத்தான். ஆனால் கண்ணன் என்ன செய்தான் என்னால், இருங்கை மதகளிரு ஈர்க்கின்றவனை பருங்கி. இந்த இருங்கை மதகளிறு, இப்படியே மதத்தை உடைய களிறு கோலையாபீட்டம், அதை ஈர்க்கின்றவன் என்னால் அதை செலுத்துகின்றவன். என்ன பண்ணினான் என்னால், அவனை பருங்கி என்னால் அவனை முதலிலே பாகனை வதம் செய்து விட்டான். ஊர்கொள் திண்பாகன் உயிர் செகுத்து என்னார் நம்மாழ்வார். அப்படி அவனுடைய பாகனை கொன்று விட்டான். அதற்கு பிறகு என்ன பண்ணினான்? அந்த யானையினுடைய ரெண்டு தந்தங்களை பிடுங்கினான். அதை பிடுங்கிக் கொண்டு ஓடினான். பருங்கி பறித்து கொண்டோடும் பரமன் என்று அந்த யானையினுடைய தந்தங்களையும் பிடுங்கி அந்த ஆனையையும் வதம் செய்து விட்டான் என்று அதெல்லாம் சரித்திரம் புராணங்களிலே சொல்லப்பட்டிருக்கிற சரித்திரம். ஆஹா, அந்த கோலையாபீட்டம் என்கிற யானையையும் கொன்று அதனுடைய பாகனையும் கொன்றானே, அப்படிப்பட்ட கண்ணனுடைய நெருங்கு பவளமும் நேர்நாணம் முத்தும் மருங்குமிருந்தவா காணீரே வானுதலீர் வந்து காணீரே. அவனுடைய மருங்கு நெருங்கு பவளம் நேர்நாணும் முத்தும் என்னால் அதெல்லாம் இழைக்கப்பட்ட ஆபரணங்களை அணிந்து கொண்டிருக்கிறான். பவளங்களும் அதே போல முத்துக்களும் இன்னும் மாணிக்கங்களும் இழைக்கப்பட்ட அந்த இடையிலே அந்த அணிந்து கொண்டிருக்கிற ஆபரணங்கள், அந்த ஆபரணங்களோடு கூடிய அந்த இடுப்பை நீங்கள் வந்து பாருங்கள். வானுதலீர், வானுதலீர் என்றால் நல்ல ஒளியை உடைய நெற்றியுடைய பெண்களே, நீங்கள் வந்து அந்த கண்ணபிரானுடைய நெற்றியை, அதாவது அந்த இடுப்பை பாருங்கள் என்று அந்த திருவாய்ப்பாடியிலே இருக்கிற பெண்களை எல்லாம் யசோதை அழைத்தாளாம். அந்த பாசுரத்தை சொல்லி பெரியாழ்வாரும் இந்த பாசுரத்திலே அப்படி அருளி செய்தார். கண்ணன் ஆனையையே கொன்றான் என்று சொன்னால் அவ்வளவு வலிமை உண்டா அவனுக்கு? அதைத்தான் உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் என்று ஆண்டாளும் கூட இதை நந்தகோபனுக்கு உண்டான திறமாக சொன்னாள். உந்து மதகளிற்றன் என்னால் ஆனையையும் உந்தித் தள்ளுபவன் என்று பொருள். எப்படி உண்டுன்னு கேட்டா அதற்கு காரணம் சொல்லி இருக்கிறது. இவனுக்கு கண்ணபிரானுக்கு அந்த குணம் இருக்கிறபடியினாலே அது அவனுக்கும் உண்டு என்று கொள்ளலாம்படியாக, அப்படி தாப்பனாருக்கும் உண்டு என்று கொள்ளலாம்படியாக என்னால். அது மட்டுமல்ல, கண்ணனே ஒரு ஆணை என்கிறதை இந்த பாசுரத்திலே காட்டுகிறார் பெரியாழ்வார். அடுத்த பாசுரத்திலே காட்டுகிறார்
வந்த மதலை குழாத்தை வலி செய்து தந்த களிறு போல் தானே விளையாடும்.
நந்தன் மதலைக்கு நன்னு மழகியா உந்திருந்தவா காணீரே ஒளிழையே வந்து காணீரே.
என்கிறார். அதாவது அதாவது இந்த பாசுரத்திலே நந்தன் மதலைக்கு உந்தி, உந்தி என்னால் அந்த நாபி தொப்புள் என்று சொல்லுகிறோமே, அந்த தொப்புள் அதுதான் உந்தி என்கிற சப்தத்தாலே சொல்லப்படுகிறது. அது எப்படி இருக்கிறதுன்னு கேட்டா, வந்த மதலை குழாத்தை வலி செய்து, கண்ணபிரான் என்ன பண்றான், தன்னோடு கூடி வருகின்ற அந்த மதலை குழாம் என்னால் அந்த பிள்ளைகளெல்லாம் இருக்காளாங்க. இந்த பிள்ளைகளெல்லாம் இருக்கிற பொழுது அவள் நடுவுல இவன் விளையாடுகிற பொழுது தன்னை ஒரு பெரிய யானை போல நினைத்துக் கொண்டு கொள்ளுகிறான். அந்த பிள்ளைகள் அத்தனை பேரும் இவன் ஒருத்தனுக்கு சமம். அப்படி வந்த மதலை குழாத்தை வலி செய்து தந்தக்களிறு போல் தானே விளையாடும். தந்தக்களிறு, தந்தத்தையுடைய ஆணை ஒரு ஒன்று அத்தனை பேரையும் சமாளிப்பது போலே அத்தனை சிறுவர்களையும் இவன் ஒருவனே சமாளிக்கிறான் என்று சொல்லும்படியாக அப்படிப்பட்டவன் யாரென்னால் நந்தன் மதலை, நந்தகோபனுடைய பிள்ளை. அவன் உந்து மதகளிற்றன் அல்லவா, அவனுடைய பிள்ளை எப்படி இருப்பான்? தந்தக்களிறு போலேதான் இருப்பான். அப்படிப்பட்ட அந்த நந்தன் மதலைக்கு நன்றும் அழகிய உந்தி என்ன அவனுடைய உந்தி இருந்தவா காணீரே என்று பெண்களை எல்லாம் இந்த பாசுரத்திலே அழைக்கிறார். இன்னும் மேலே அனுபவத்தை அடுத்த நிகழ்ச்சியிலே தொடர்ந்து பார்ப்போம்.